ஆ, சொல்லுங்க.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சியில் அவல நிலை. பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர் மகனுக்கே இந்த நிலை. மது ஒழிப்பு மருத்துவர் ஐயாவின் கொள்கை பற்றி 22ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் பண்ணினோம். அது சம்பந்தமாக முன்னாள் எஸ்பி பாலாஜி சரவணன் கண்டித்து நாங்கள் 22ல் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். 23, 27/8/23 ஞாயிற்றுக்கிழமை அன்று தனிப்பிரிவு எஸ்ஐ ரவிக்குமார் தலைமையில் கார்த்திக், முத்துராஜ், மாணிக்கராஜா, சாமுவேல் இந்த எனது வீட்டுக்கு எனது மகனை காலை 10 மணி அளவில் அழைத்து சென்றார்கள். அழைத்து தூத்துக்குடி புது பஸ் ஸ்டாண்டு உள்ள ஓபியில் 1:30 மணி வரை வைத்து, அதன் பிறகு அருண்குமார், காளிராஜ், திருமணி, திருமேனி 7 நபர், பாலா 7 நபரை கொண்டு துப்பாக்கி சல சூடு தளத்தில் கொண்டு இரவு முழுதும் வைத்துக் கொண்டார்கள். அதன் பிறகு நெல்லை மாவட்ட செயலாளர் சோழன் தங்கராஜ், தெற்கு மாவட்ட செயலாளர் பரமகுரு, வடக்கு மாவட்ட செயலாளர் ராமச்சந்திரன், கிட்டத்தட்ட அங்கே 20 பேர் வந்து முன்னாள் எஸ்பி பாலாஜி சரவணனிடம் பேசினோம். அவர் விசாரித்துட்டு விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு 3 மணி அளவில் துப்பாக்கி சடத்தில் இருந்து எனது மகனையும் கூட்டாளி மித்த கூட சேர்ந்தவங்களையும் சேர்த்து டோல்கேட்டிலிருந்து சொகுசு காரில் 2 காரில் வந்த மாதிரி 9 கிலோ கஞ்சா மூக்காண்டி ராஜா கையில் இருந்த மாதிரி சோடித்து பொய் வழக்கு பதியப்பட்டது. அது சம்பந்தமாக பலமுறை எல்லா இடமும் நான் மனு கொடுத்திருந்தேன். அதுபோக அந்த இன்ஸ்பெக்டர் ஜூடி தான் அந்த பொய் வழக்கோட இது, அந்த அம்மா அந்த மது விலக்குக்கு மற்றபடி சிப்காட்டு யாருமே அந்த கேஸை எடுக்கல. மது விலக்கு ஜூடி மேடம் தான் எடுத்து இந்த பொய் வழக்கை போடுறாங்க. நானும் பெட்டிஷன் எல்லா இடமும் கொடுத்தாச்சு. யாரும் முதலமைச்சருக்கும் அனுப்பியாச்சு, தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பியாச்சு. எல்லா ரெக்கார்டும் என் கையில் இருக்கிறது. இதுவரை எந்த விசாரணையும் பண்ணலை. இன்றைக்கு புதுசாக வந்திருக்கும் எஸ்பி ஜான் பீட்டர் அவர்கள்கிட்ட எனக்கு சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். சாதாரண நான் ஒரு மாவட்ட செயலாளர், எனக்கே இந்த பாடுனா பொய் வழக்கு எவ்வளோ போடுகிறாங்கன்னு பாருங்க. இன்னொன்று கேட்டிங்கன்னா எங்கே பார்த்தாலும் ரவிக்குமார் தான் பிடிக்காரு. சிப்காட்டில் ரவிக்குமார் தான் பிடிக்காரு, சென்ட்ரல் ரவிக்குமார் தான் பிடிக்காரு, சவுத்தில் பிடிக்காரு. ஆனால் ஏன் குற்றவாளி தெரியும் 2.5 வருஷமா இருக்காரு தனிப்பிரிவில். ஏன் அங்கிருந்து கஞ்சா அனுப்புறோம் ஏன் பிடிக்க மாட்டேங்கிங்க? கஞ்சா அனுப்புறோம் உங்களுக்கு தெரியும், அதனால பிடிக்க மாட்டேங்கிங்க. நான் பெட்டிஷன் அவனுக்கு சேர்த்தான் கொடுத்துருக்கேன். தமிழரசன் கூட நீங்க உறவுல இருக்கீங்க, தமிழரசன் ஜான் கூட நீங்க உறவுல இருக்கீங்க. ஏன் இத்தனவா பிடிக்கீங்களா? 2.5 வருஷமா நீங்க தனிப்பிரிவில் இருக்கீங்க.
யாராவது கேட்டா நீ நான் 11 மணிக்கு விட்டேங்க, போன் கால் எடுத்து பார்த்துருவோம், என் மகன் போன் கால் எடுத்து பார்த்துருவோம், உங்க போன் கால் எடுத்து பார்த்துருவோம், சாமுவேல் போன் கால் எடுத்து பார்த்துருவோம், மாணிக்கராஜ் போன் கால் எடுத்து பார்த்தா தெரிஞ்சிரும்ல, என் மகன் எங்க இருந்தான்னு தெரிஞ்சிரும்ல. நீங்க 11 மணிக்கு விட்டேன்னு பொய் சொல்ல பொய்யெல்லாம் சொல்லிட்டீங்க கோர்ட்ல வந்து. என் மகனுக்கு கோர்ட்ல வந்து எதுவும் உங்களால் எடுத்து வைக்க முடியல, போன் கான்ட்ராக்ட் அதை உங்களால் வைக்க முடியல, நான் ஃபெயில் போட்டுக்கல, உங்களால் பண்ண முடியல. எனக்கு வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு சொல்லுகிறேன், தூத்துக்குடியில் பொய் வழக்கு அதிகமாக ஒழிகிறது. இந்த மாதிரி தனிப்பிரிவுனா என்ன, அதுக்கு எனக்கு ஒரு விளக்கம் வேணும். நான் கேட்க போறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா தனிப்பிரிவு எல்லா ஸ்டேஷன்லையும் கொண்டு போடுறாங்க. மது விலக்கு இருக்கீங்க, எல்லோண்டா இருக்கீங்க, கிரேம் எல்லாமே இருக்கு. என்ன தனிப்பிரிவுனா அவர் எந்த ஸ்டேஷன்லையும் போட்டுக்கலாம். அப்ப அவர் நினைச்சா பகையா உறவினர் யாருக்கும் போடலாம். அவருக்கு பகையாளிக்கு வேணும்னு போட்டுக்கலாம், அப்படிதானே? ஆனா என்னோட அப்பாவி மக்கள் நிறைய தூத்துக்குடியில் பொய் வழக்கு வந்திருக்கு, பொய் வழக்கு போடப்பட்டது சொல்ல முடியாம இருக்காங்க, பயப்படுறாங்க. திருப்பி வெளியே வந்தோன்னு தூக்கிட்டு போய் போடுறாங்க பொய் வழக்கு. நீங்க அதாவது அதிகாரம் கையில உங்களுக்கு இருக்குன்னு நினைச்சு போடுவீங்க. அதுதான் ஆண்டவர் பிடியில தப்ப முடியாது. எனக்கு சிபிஐ வேணும்னு சொல்லி சான் எஸ்பி அவர்கிட்ட கேட்டு வந்திருக்கேன்.